வணக்கம். இன்றைய புனிதர் புனித லாரன்ஸ். ரோமை திருச்சபையின் திருத்தொண்டர்களுள் ஒருவர்தான் புனித லாரன்ஸ். வலேரியன் என்னும் அரசன் காலத்தில்தான் புனித லாரன்ஸ் திருத்தொண்டராக இருந்தார். ஆலயத்தில் உள்ள விலையுயர்ந்த பொருட்களை அரசன் தன்னிடம் ஒப்படைக்க ஆணையிட்டார். நம் புனிதர் அவற்றை ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு ஏழைகளை அரசன் முன் நிறுத்தி, இவர்கள்தான் ஆலயத்தின் விலையுயர்ந்த சொத்துக்கள் என்றார். இதனால் கோபமடைந்த மன்னன் அவரை கொலை செய்ய கட்டளையிட்டான். இரும்பு கட்டிலின் கீழே நெருப்பு மூட்டி அந்த அதன் மேலே லாரன்ஸை கிடத்தினார்கள். ஆனால் லாரன்ஸோ, ஒரு பக்கம் வெந்துவிட்டது, மறுபக்கம் வெந்திட திருப்பி போடுங்கள் என்று தன்னை கொடுமைப்படுத்தியவர்களிடம் கூறினார். ஆகஸ்ட் பத்தாம் நாள் லாரன்ஸ் மறைசாட்சியானார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: உன்னத லட்சியத்திற்காக தலைவனை பின்பற்றாதவர்கள் நம் மத்தியில் உருவாகும் போது சமூகம் மலர்ச்சியுறும். நன்றி.